Hi childrens, good morning. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கதை பார்க்க போறோம். கதைன்னா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? எல்லாருக்கும் பிடிக்கும்ல? எனக்கும் கதை பிடிக்கும். நான் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கதை சொல்லித்தரேன், ஓகேவா? இது என்னது? எறும்பும் வெட்டுக்கிளியும். எறும்பு யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? எறும்பு என்ன பண்ணும்? கடிக்கும். கடிச்சா என்ன செய்யும்? வலிக்கும்ல? இதுதான் எறும்பு, ஓகேவா? இது என்னது? வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி பார்த்திருக்கீங்களா? வெட்டுக்கிளி எங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க? புல்லு மேலெல்லாம் இருக்கும்ல, அது என்ன பண்ணும்? அப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நம்ம மேல வந்து விழுந்து பயம் காட்டும்ல, அதுதான் வெட்டுக்கிளி. அப்படி ஒரு எறும்பும் வெட்டுக்கிளியும் ஒரு முன்னாடி இருந்துச்சாம். அது வந்து ஒரு கோடை காலம். கோடை காலம்னா என்னது? ரொம்ப வெயில்லாம் அடிக்கும்ல, அதுதான் கோடை காலம். அந்த கோடை காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, வெட்டுக்கிளி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நல்ல பாட்டுலாம் பாடிட்டு நல்லா ஜம்ப் பண்ணி ஹாப்பியா ஜாலியா போயிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சைடு ஒரு எறும்பு வந்துச்சு. அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? அதுக்கு தேவையான சாப்பாடை அதோட தோல்ல வச்சு கொண்டு போய்கிட்டு இருந்தது. அப்போ அந்த வெட்டுக்கிளி பார்த்து என்ன பண்ணுச்சு, எறும்பை பார்த்து கேட்டுச்சாம், எறும்பு எறும்பு நீ என்ன பண்ற அப்படி கேட்டுச்சான். எறும்பு சொன்னிச்சான், எனக்கு குளிர்காலத்துல தேவையான சாப்பாடை நான் இப்பவே சேர்த்து வைக்கிறேன். என்னது, குளிர்காலத்துக்கு தேவையான சாப்பாடை சேர்த்து வைக்கிறியா? ஆமா ஆமா ஆமா. சரி சரி, நீ என்னமோ பண்ணு, நான் ஜாலியா இந்த சம்மரை, இந்த கோடை காலத்தை என்ஜாய் பண்ண போறேன். நல்லா பாட்டு பாடி எல்லா பக்கமும் போய் நல்லா என்ஜாய் பண்ண போறேன். ஏன்னா குளிர்காலத்துல வெளில வந்து என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. அதனாலதான் நான் இப்போ என்ஜாய் பண்ண போறேன். நான் போய் சரி நீ என்னமோ பண்ணிக்கோ, நான் எனக்கு தேவையான குளிர்காலத்துக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் நான் சேர்த்து வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு என்ன பண்ணிருச்சு, அதோட ஃபுட்டெல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அதோட வீட்டுக்கு கொண்டு போய் வைக்க போயிருச்சு. ஆனா அந்த வெட்டுக்கிளி அப்ப கூட என்ன பண்ணுச்சு, நல்லா பாட்டு பாடி மியூசிக்லாம் இது பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு. என்ன பண்ணுச்சு, வெயில் காலம் முடிஞ்ச பிறகு என்ன வரும், குளிர்காலம் வந்துச்சு. குளிர்காலம் வந்தோடனே எறும்பு என்ன பண்ணுச்சு, அதை சேர்த்து வச்ச நல்லா ஃபுட்டெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா குளிர்காலத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தது. ஆனா அந்த வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு, அது உணவை சேர்த்தே வைக்கல, அதுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அதுக்கு சாப்பாடே இல்லாம எல்லா பக்கமும் போய் தேடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா சாப்பாடு கிடைக்கவே இல்லை. குளிர்காலத்துல வெட்டுக்கிளிக்கு சாப்பாடு கிடைக்கல. அப்ப வெட்டுக்கிளி என்ன பண்ணுச்சு, ஒரு யோசனை வந்துச்சு, எறும்பு தான் நம்ம ஃபுட்டெல்லாம் சாப்பாடெல்லாம் சேர்த்து வச்சிருக்கலாம், நம்ம அதுகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி எறும்பு கிட்ட போச்சாம். எறும்புகிட்ட போய், எறும்பு எறும்பு நீ வந்து எனக்காண்டி கொஞ்சமா ஃபுட்டு தாயேன், சாப்பாடு தாயேன் அப்படின்னு கேட்டுச்சாம். அப்போ எறும்பு என்ன சொன்னுச்சு, என்னது உனக்கு சாப்பாடு வேணுமா? நீ தான் குளிர்காலத்துல சாப்பாடெல்லாம் சேர்த்து வைக்காம என்ஜாய் பண்ணியே, இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து சாப்பாடு கேட்கிற அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு கேட்டான். நான் தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடு, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி சொன்னுச்சாம். சரி நான் உனக்காண்டி சாப்பாடு தரேன், ஆனா இனிமேயும் இதே மாதிரி இந்த குளிர்காலத்துல கோடை காலத்துல நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஃபுட்டை வந்து வேஸ்ட் சேவ் பண்ணாம வச்சிருந்தேன்னா திரும்பவும் உனக்கு இதே ப்ராப்ளம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு சொன்னிச்சாம். சரி சரி, இந்த ஒரு திருப்பு மன்னிச்சிரு, நான் நெக்ஸ்ட் இனிமேல் என்ன பண்ணுவேன், கோடை காலத்துல உன்ன மாதிரியே ஃபுட்டெல்லாம் சாப்பாடெல்லாம் சேர்த்து வச்சு குளிர்காலத்துக்கு நான் யூஸ் பண்ணிக்கிறேன், இந்த ஒரு முறை எனக்காண்டி கூட அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுக்கிளி கேட்டுட்டா. எறும்பு சொன்னுச்சு, சரி சரி தரேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே சாப்பிட்டு ஒன்னாவே இருக்கலாம், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்களாம். இதுல இருந்து இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது, கடின உழைப்பு வந்து இப்போ நமக்கு பலன் தரலனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு அதுக்குள்ள பலனை கண்டிப்பா தரும். அதனால எப்போனாலும் நம்ம சோம்பேறியா இருக்காம அதுக்குள்ள கடின உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். Thank you.